Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நல்லா டேஸ்டியாக புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ புடலங்காய் கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். பாருங்கள், இப்போ நமக்கு இது எல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் நார்மலாக வதக்கி எடுத்தால் போதும். இப்போ நமக்கு வெங்காயமும் வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாம் நமக்கு ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை சேர்த்துக்கலாம். புடலங்காய் வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட சின்னதாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இதோட நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி புடலங்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சாதான் வந்து இதுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது நமக்கு கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சோண்டு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து கொடுத்தீங்கன்னா நமக்கு சூப்பராக புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friend.